சின்ன திரையில் ஒரு சில சீரியல்ஸில் நடித்து மக்களிடையே ரொம்பவே பரிச்சயமானவங்க தான் jovita லிவிங்ஸ்டன். ஆக்டர் லிவிங்ஸ்டனுடைய மகள். எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். சன் தொலைக்காட்சியில் ஒரு 2-3 serial பண்ணியிருக்காங்க. ஜீ தொலைக்காட்சியில் இப்போது லீட் ரோலாக வந்து நடிக்கிற மாதிரி ஒரு சீரியலில் கமிட் ஆயிருக்காங்கன்ற ஒரு செய்தி கிடச்சிருக்கு. ஸோ சமீபத்தில் இவங்க ஒரு இன்டர்வியூவில் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. அதில் முக்கியமாக அவங்க சொன்ன ஒரு வரிகள் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அவமானப்படுறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ அசிங்கப்படுறோமோ, அந்த அளவுக்கு நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒரு பாடம் கற்பித்து நம்ம வந்து முன்னேறிக்கிட்டு தான் போவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. அதே நம்பிக்கை எனக்கும் இருக்குது. நான் வந்து சொல்கிறதெல்லாம் உண்மைதான். நான் நிறைய அவமானப்படுத்தப்பட்டிருக்கேன், நிறைய அசிங்கப்படுத்தப்பட்டிருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு நான் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் நான் வந்து தாண்டி தான் வந்திருக்கேன். நான் எதையுமே வந்து பார்க்காமலாம் வந்ததில்லை. ஆனால் லைஃப்பில் அந்த அசிங்கம், அந்த இன்சல்ட், அந்த அவமானம் எல்லாமே தேவை தான். அதெல்லாம் இருந்தால் தானே வாழ்க்கையில் வந்து நமக்குன்னு ஒரு வெறி வரும். அந்த வெறி மூலியமாக தானே நம்ம எதையாவது அடையணும், நம்ம எதையாவது சாதிக்கணும்னு வந்து தோணும். அதனால் நான் நிறையாவே வந்து நான் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் ஃபேஸ் பண்ணதால தான் நான் வந்து வாழ்ந்து காட்டணும், இப்படி நம்மளை வந்து அவமானப்படுத்திட்டாங்கல்ல, நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்ம போய் காட்டணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து எனக்கும் தோணுது. ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு சக்சீடான ஒரு லைஃப் நான் வந்து வாழ்வேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது நிறைய பேருக்கு மோட்டிவேஷ்னலாகவும் இருக்குது. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு ஆக்டருடைய மகளுக்கே இந்த நிலைமைனா நம்மளாம் என்ன? ஸோ நமக்குமே நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் ஆகக்குள்ள நம்ம நிறையாத்தையும் எல்லாத்தையுமே நம்ம வந்து கடந்து போய்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயந்தான் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.